வளையங்குளத்தில் கிராமிய கலை பயிற்சி பள்ளி அமைக்க நிலம் ஒதுக்கீடு அரசின் சார்பில் வழங்கப்படும் மூணு கோடி ரூபாய் மானியத்தொகையை தொகையை அஞ்சு கோடி ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் நம்ம கலைஞானி கமலஹாசன் கூட சமீபத்தில் அமெரிக்காவுக்கு போய் ஏஏ தொழில்நுட்பத்தை படிச்சுட்டு வந்திருக்கிறார் இந்த ஆர்வம் எல்லாருக்கும் வரணும் சில போதை பொருட்களை பயன்படுத்துகிறாங்க கலை வளர்க்கும் நம்ம அரசின் சார்பில் நான்கு புதிய அறிவிப்புகளையும் உங்களுக்காக இந்த நிகழ்ச்சி மூலமாக அறிவிக்க விரும்புகிறேன் முதலாவது அறிவிப்பு நாட்டுப்புற கலையில் குறிப்பாக பறையாட்டம் கலை வல்லுநரான வேலுதாசான என்கிற பத்மஸ்ரீ வேல்முருகன் அவருடைய ஏற்று தமிழ்நாட்டின் மரபுக் கலைகளான கிராமிய கலைகள் மற்றும் நாட்டுப்புற கலைகள் வளர்க்கும் வகையில் மதுரை மாவட்டம் திருப்பூரங்கன்று வட்டத்தில் இருக்கக்கூடிய வளையங்குளத்தில் கிராமிய கலைப்பயிற்சி பள்ளி அமைக்க நிலம் ஒதுக்கீடு அரசின் சார்பில் வழங்கப்படும் இரண்டாவது அறிவிப்பு உங்கள் பல்கலைக்கழகத்தில் பல்வேறு இசை நிகழ்த்துக்கலை மற்றும் கவின் கலைகளில் மாணவர்கள் பயின்று வராங்க கலையில் புதிதாக கலை பாதுகாப்பு பிரிவில் பட்ட பிடிப்பு ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழாம் கல்வியாண்டில் அறிமுகப்படுத்தப்படும் இந்த புதிய முதுகலை பட்டப்படிப்பின் மூலமாக மாணவர்கள் தன்னுடைய திறமைகளை மேம்படுத்தி கொள்ளவும் அதிக வருமானம் ஈட்டவும் வழிவகை செய்யப்படும் மூணாவது அறிவிப்பு இசை மற்றும் கவின் பல்கலைக்கழகத்தின் நிர்வாகத்திறன் மற்றும் கற்பிக்கும் திறனை மேம்படுத்தும் வகையில் ஊதியம் மற்றும் நிர்வாக செலவினங்களுக்காக தற்போது வழங்கப்படுகிற மூணு கோடி ரூபாய் மானியத் தொகையை அஞ்சு கோடி ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் நான்காவது அறிவிப்பு நான் முதல்வன் திறன் சார்ந்த படிப்புகள் இசை மற்றும் கபீன்களை பயின்று வரும் மாணவர்கள் பயனடையக்கூடிய வகையில் விரிவுபடுத்தப்படும் இந்த திட்டத்தின் மூலமாக மாணவர்களுக்கு ஆங்கில உரையாடல் பயிற்சி மற்றும் டிஜிட்டல் திறன் சார்ந்த படிப்புகள் வழங்கப்படும் இப்படி பல்வேறு வகைகளில் உங்களுக்கு ஆதரவாக இருந்து உங்களை அடுத்த கட்டத்துக்கு அழைத்து செல்ல நம்ம திராவிட மாடல் அரசு எப்போவும் தயாராக இருக்கும்னு தெரிவிச்சுக்கிறேன் அதேபோல் இப்போ ஏஐ மூலமாக பலரும் ஓவியங்கள் பாடல்கள் இசைன்னு உருவாக்குறாங்க அதனால் நமக்கான வாய்ப்புகள் குறைஞ்சிடுமோன்னு நீங்கள் யாரும் கவலைப்படக்கூடாது எவ்வளவுதான் டெக்னாலஜி வளர்ந்தாலும் அதால் மனிதர்களுடைய சிந்தனையை வெல்ல முடியாது தொழில்நுட்பத்தை தொழில்நுட்பத்தை நம்முடைய வளத்துக்கு நாம் பயன்படுத்திக்கணும் வித்தை தெரிஞ்சவங்கிட்ட இருந்தால் தான் ஆயுதத்துக்கு மதிப்பு அதனால் நீங்கள் தொடர்ந்து டெக்னாலஜியை கற்றுக்கிட்டு இருக்கு இருக்கணும் நம்ம கலைஞானி கமல்ஹாசன் கூட சமீபத்தில் அமெரிக்காவுக்கு போய் ஏஏ தொழில்நுட்பத்தை படிச்சுட்டு வந்திருக்கிறார் இந்த ஆர்வம் எல்லாருக்கும் வரணும் ஆன்லைன் தேடுனால்தான் நிறைய கோர்ஸ் கிடைக்கும் அதனால் தொடர்ந்து கற்றுக்குங்க உங்களுடைய அறிவை திறமையை உங்கள் கலைகளில் வெளிப்படுத்துங்க கலைகள் தான் மொழிகை பண்பாட்டை இனத்தை காக்கும் இப்போல்லாம் இளைஞர்கள் நிறைய ஃபோன் பார்க்குறாங்க சில போதை பொருட்களை பயன்படுத்துகிறாங்க உடல்நிலை கவனிக்காமல் விட்டுறாங்க இதுக்கெல்லாம் உங்கள் கலைகள் மூலமாக நீங்கள் நல்ல தீர்வு கொண்டு வரணும் தமிழுக்கும் தமிழினத்துக்கும் பெருமை செலுத்தும் படைப்புகளை நீங்கள் வழங்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் உங்கள் கலையால் கலைமாமணி போன்ற மாநில அரசின் விருதுகள் ஒன்றிய அரசினுடைய விருதுகள் உலக அதிகாரங்கள் உங்களை தேடி வரணும் உங்களுடைய புகழால் தமிழ்நாட்டுக்கும் இந்திய நாட்டுக்கும் நீங்கள் பெருமை தேடித்தரணும்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்